ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்குது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது.
Tube Tamil வணக்கம். திரு மோகன் அவர்கள் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கின்றார். அவரை கோண்டாவிலில் வைத்து சந்திக்கின்றோம். கரோக்கி பாடல் இசை இன்று உலகத்தை தொட்டு கொண்டிருக்கின்றது. எழுபத்தி ஐந்து மாதங்கள் தொடர்ந்து நடத்தி சாதனை படைத்த பாடகரை சந்தித்து கரோக்கி இசையும் அதனால் உருவாகின்ற வளர்ச்சியும் அது குறித்த கருத்துக்கள் மாறுபாடாக இருக்கின்ற சூழ்நிலையில் அவரிடம் அதை கேட்கலாம் என்று இங்கு அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் மோகன் அவர்களே.
வணக்கம் அண்ணா.
உங்களை பற்றி முதல் உலக நேயர்களுக்கு சில வார்த்தைகள்.
நான் கோண்டாவில் இதே இடத்தை சேர்ந்தவர். மறக்க முடியாத ஒரு சந்திப்பு உங்களை சந்தித்திருக்கின்றேன். இசையென்று நான் முறைப்படி கற்றுக்கொண்டது கிடையாது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நான் இத்தாலியை சென்று அடைந்த போது ஒரு சில நண்பர்கள் என்னை யூனியஸ் இசைக்குழு என்ற இசைக்குழுவில் அறிமுகப்படுத்தினார்கள்.
இத்தாலியிலிருந்து இங்கிலாந்திற்கு சென்று கரோக்கி பாடல்களை இசைத்து இவ்வளவு பெருந்தொகையாக பாடியிருக்கின்றீர்கள். பல சிறந்த இசைக்குழுக்களில் இருந்து பாடி நல்ல அனுபவத்தை பெற்றிருக்கின்றீர்கள். முதலாவது ஒரு பாடலில் சில வரிகள்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
இயேசுதாஸ் அவர்களுடைய பாடலை ஒரு பாடுங்கள் என்றால் டிஎம்எஸ்ஐ பாடுபவர்கள் இயேசுதாஸை பாடுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்குது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது, நீ எல்லாம் தெய்வம் வேறெது, நீ என்னை சேரும் நாளது, ஓஹோ ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்குது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது.
தன்னுடைய தனித்துவத்தை இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களைப் போல பாட வேண்டும் என்பது இந்த சந்திப்பிலே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தருவதாக அமைகின்றது. இதே மாதிரி காலம் சென்ற எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரலை எப்படி நீங்கள் எங்களுடைய மக்களுக்கு கொடுக்க போகணும்?
பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் பாடல் ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
பருவமங்கையோ தென்னங்கீற்று என்று போட்டிருக்கின்ற அந்த வரிதான் இந்த பாடலுக்கு மிகப்பெரிய பலமாக Tamil துணை கொடுத்திருக்கின்றது. இன்றும் காலத்தினால் அழிக்க முடியாத ஒரு பாடலாக புரட்சி தலைவர் அவர்களுடைய நடிப்பிலே மலர்ந்திருக்கின்றது. பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கூட மிகச்சிறந்த பாடகர். அவர் எப்படி நீங்கள் கொண்டு வருவீர்கள்?
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை.
ஒரு பாடகர் பல பாடகர்களுடைய குரலில் பாடுவதென்பது ஒரு தனித்துவமான திறமை. அந்த திறமையிலும் கரோக்கியில் பாடுவதென்பது அது இயந்திரத்தில் பாடுவது போன்ற ஒரு இடம். மனிதர்கள் பிழை விடுகின்ற பொழுது வாத்திய கலைஞர்கள் அதை மாற்றிக் கொள்வார்கள். ஆனால் கரோக்கி என்பது அது ஒரு சூத்திரம் போல அப்படியே இருக்கும். அதற்குள் குலைந்து விடாமல், சுருதி கட்டு விடாமல், தாளம் மாறி விடாமல் இயந்திரத்தோடு பாடுவது என்பது ஒரு மாபெரும் திறமைதான்.
கடினமான ஒரு நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்புரை. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது. நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் பூமியாகும் இவை சாட்சியானதே, நான் உன்னை பார்த்தது பூர்ண ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வளர்ந்திடாத நேசம், ஏன் தயக்கம் ஏன் மயக்கம், வாழ்போம் வா கண்ணே நிலவு தூங்கும் நேரம், நினைவு தூங்கிடாதே, இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்புரை, நிலவு தூங்கும் நேரம்.
எல்லோரும் தூங்குவார்கள், ஆனால் தூங்காமல் இருப்பது நிலவு என்பார்கள். ஆனால் இங்கே நிலவே தூங்கிவிட்டது என்பது இந்த கவிதையிலே ஒரு மிகச்சிறந்த கவி வடிவமாக இருக்கின்றது. இது ஒரு தொடர்கதை என்றது. காதல் பல பிறவிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வாழ்வோம் வா கண்ணே என்ற அந்த வரி, அந்த வரிகள் இது எல்லா காதலர்களுக்கும் பொருத்தமானது.
ஆமாம், பொருந்தது.
ஆகவே கவிஞர் எல்லா காதலர்களுக்கும் பொருந்தக்கூடிய வரிகளை எடுத்து கவிதையாக வைத்து, நிலவு வந்திருக்கு, அன்று வந்ததும் அதே நிலா, அந்த பாட்டில் நிலவு வந்திருக்கு. நிலவு வராத பாடல்களே இல்லை. வானவீதில் நீந்தியோடும் வெண்ணிலாவே, நீ வந்ததேனோ சன்னலுக்குள் வெண்ணிலாவே. இந்த நிலவு பாடல்களை எல்லாவற்றாலும் பாலசுப்ரமணியம் அவர்களோட பாடும் நிலாவானார். அந்த நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்க, அந்த நினைவு தூங்காமல் இருக்குது என்றது காதல் ஒரு பெரிய விஷயம். அதை நீங்கள் வடிவாக உணர்ந்து அந்த காதல் சுவையை வெளியில கொண்டு வந்திருக்கின்றீர்கள் என்றால் இன்றைய இளையோருக்கு அது மிக பிடிக்கும். அந்த ரெண்டு வரி இருக்க திருப்ப பாடுங்கள் பார்ப்போம்.
நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் பூமியாகும் இவை சாட்சியானதே, நான் உன்னை பார்த்தது பூர்ண ஜென்ம பந்தம்.
சரி, நிலவு ஓரிடத்தில் இருக்கின்றது, காதலன் எங்கோ இருக்கின்றாள், காதலி எங்கோ இருக்கின்றாள். இந்த இருவருடைய கண்களுமாக நான்கு கண்கள் நிலவில் சந்திக்கின்றது. வானமும் பூமியும் சாட்சியாக இருக்கின்றது. நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம். ஏனென்றால் எத்தனையோ பெண்களை பார்க்கின்றோம், காதல் வரவில்லை. ஆனால் யாரோ ஒருவரை பார்த்தவுடன் காதல் வருகின்றது என்றால் நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், இந்த நிலவினால் உன்னை பார்த்தேன் என்று அந்த பாடலில் வர்ற அந்த அழகை நீங்கள் உங்களுடைய குரலில் தருகின்ற பொழுது அப்பொழுதுதான் மோகன் என்பது உங்களுக்கு பேராக வந்திருக்கின்றது. மைக் மோகன் என்று மோகன் அவர்கள் பாடினாலே பெரிய நடிகர்கள் எல்லாம் ஓடி விடுவார்கள். அவர் உண்மையிலே பாடகர் தான், இருந்தாலும் அவருடைய ஒரு ஆக்ஷன், அவருடைய ஒரு பேர், அவருடைய ஒரு எடுத்துரைக்கின்ற முறைகள் எல்லாம் உங்களிடமும் இருக்கின்றதை பார்க்கின்ற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இதை தவிர வேறு உங்களுக்கு பிடித்தமான பாடல்களில் சில பாடல்களை கேட்டால் இன்று யாழ்ப்பாணம் முழுவதும் நடந்து பார்க்கின்ற பொழுது இன்னமும் இன்றும் வசந்த மாளிகை தோற்று போய்விடவில்லை. இலங்கையினுடைய தேநீர் கடைகளில் வசந்த மாளிகையும் அந்த பாடல்களும் இப்பொழுதும் கேட்கின்றது. இது ஒரு அதிசயமாக இருக்கின்றது.
கண்டிப்பாக
அடுத்தது இலங்கையிலே பாடல்கள் பாடல்களில் நவீன புதிய இன்றைய சினிமா பாடல்கள் இன்னமும் மக்கள் அரங்கிற்கு போய் சேரவில்லை.
கண்டிப்பாக
ஆனால் இடைக்கால இளையராஜா, எம்எஸ்வியினுடைய பாடல்கள், கே வி மகாதேவனுடைய பாடல்கள் போய் சேர்ந்த அந்த அலையை புதிய அலைகளினால் கழுவி கொண்டு போக முடியாமல் இருக்கிறது.
கண்டிப்பாக
இதை இலங்கையின் வீதிகளிலும் ஆட்டோக்களிலும் நாங்கள் பார்க்கின்றோம். இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் நீங்கள்?
அவர்கள் போட்ட விதைகள் தான் இப்போது மரமாக வளர்ந்து கொண்டிருக்குது.
மரமாக வளர்ந்து இந்த பாடல்கள் இந்தியாவில் பாடுகின்ற பொழுது இந்தியாவிலே அவர்கள் இதையெல்லாம் ஒரு சினிமாவாக நினைத்து சினிமாவாக மறந்திருக்கலாம். ஆனால் தூரத்து பச்சையாக அங்கிருக்கும் பாடல்கள் தான் இந்த நாட்டில் எங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்தது.
தீர்மானித்திருக்கு. கண்டிப்பாக.
அதற்கு அண்ணன் தங்கை பாசம், பாசமலரில் ஒரு ரெண்டு வரி பாடுங்கள், அதை பற்றி பேசலாம்.
மலர்ந்து மலராத பாதி மலர் போலே வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த Tamil மன்றமே.
ம் அண்ணன் தங்கை பாசத்தை இந்த பாடலில் இருந்துதான் இலங்கை தமிழினம் கற்றுக்கொண்டு தங்களுடைய தங்கையை கரை சேர்ப்பதற்காக தியாக வாழ்வை வாழ்வதற்கான வாழ்க்கை பைபிளை எழுதியதுதான் இந்த பாடல். இதுபோல இந்த நாட்டிலே ஒரு தன்னம்பிக்கையை வளர வைத்ததிலே மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரனுடைய பாடல்கள் மிகப்பெரிய பெருமதியான பாடல்களாக இருந்தது. இலங்கையில் அந்த பாடல்கள் மிகப்பெரிய இடத்தை பிடித்தன. அதில் ஒரு பாடல் அச்சம் என்பது மடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
ஆமாம், இந்த பாடல்தான் இலங்கை Tamil மக்களினுடைய உள்ளத்திலே ஒரு வீரம் செறிந்த வாழ்க்கையை உருவாக்கியது. இந்த பாடல் அதே தாக்கத்தை தமிழகத்தில் கொடுக்கவில்லை. தமிழகத்தில் இது பாடல், இலங்கையில் இது வேதம்.
வேதம்.
இதுதான் இந்த இல Tamil சினிமாவினுடைய தாக்கம். இது மாத்திரம் அல்லாமல் காதலுக்காக வசந்த மாளிகையில் பாடியதுதான் இன்றும் காதலிக்காக இருக்கின்றது. ஆனால் இன்றைய சமூக வலைத்தள காதலியினுடைய நிலையும் வசந்த மாளிகை காதலியினுடைய நிலையும் வேறுபாடாக இருக்கின்றது. இருந்தாலும் வசந்த மாளிகை காதல் தான் இன்றும் வெற்றி காதலாக இருக்கின்றது. வசந்த மாளிகை காதல் இன்றைய வீதிகளில் இன்றும் ஒலிக்கின்றது ஒரு வரி.
குடிப்பதற்கு ஒரு மரம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மரம் இருந்தால் குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? <laughs> இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். <laughs>
இன்றைய சமூக வலைத்தள காதல் பல இளைஞர்களிடம் கேட்டு பார்த்தேன். அவர்கள் ஒரு வாரத்தில் கூட காதல் முறிந்ததாக சொல்லுகின்றார்கள். ஆனால் வசந்த மாளிகையில் உயிரை விட்டு காதலை கொண்டு வந்து வசந்த மாளிகையை கட்டியே காதலை வெற்றி பெறுகின்றார்கள். ஆனால் இன்றும் எல்லோரும் அதைத்தான் விரும்புகின்றார்கள் என்பதைத்தான் இன்றைய வீதிகளிலே கேட்கின்ற இந்த பாடல் இருக்கின்றது. ஆனால் தன்னம்பிக்கையை விதைத்தது கூட இந்த சினிமா பாடல்தான். உதாரணமாக, வாழ நினைத்தால் வாழலாம், ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகின்றது, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், சிரிக்கத் தெரிந்தால் போதும் துயர் நெருங்காது நம்மை ஒருபோதும், சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளை, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை வளரும் முல்லைகளை. அந்த பாடலை ஒரு முறை பாடுங்கள்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. விழி போல பேசு, இளம் குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு.
ஆஹா, இந்த பாடலிலே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்றால் பிறக்கின்ற பொழுதே பெற்றோர் பிள்ளைகளுக்கு நல்ல பெயரை வைத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் பிறக்கின்ற பொழுதே பெயரை வாங்கி விடுவார்கள். மலர் போல சிரித்து நீ குறள் போல வாழு. நல்ல Tamil பேர் இருந்தால்தான் Tamil குறள் போல வாழலாம் என்று திருக்குறளையும் கொண்டு வந்து இந்த பாடல் இணைக்கின்ற பொழுது இன்றைய தலைமுறையினருக்கு அன்று மக்கள் திலகம் பெயரை வைக்கின்ற பொழுதே கவனமாக இருங்கள் என்று கூறினார். ஏனென்றால் அவருடைய பெயர் பட திரைப்படத்துக்கு பெயர் வைத்தவுடன் தாய் சொல்லை தட்டாதே, சரி, தர்மம் தலைகாக்கும், ஊருக்கு உழைப்பவன், தொழிலாளி, எங்க வீட்டு பிள்ளை, இப்படி அவர் தன்னுடைய படங்களுக்கு பெயர் வைக்கின்ற பொழுதே ஒரு நல்ல பெயரை வைத்தபடியால் நல்ல வெற்றிகளை பெற்றார். இதுபோல தன்னம்பிக்கைக்கான பாடல் ஒன்றை பாடுங்கள், தன்னம்பிக்கை தரக்கூடிய பாடல்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
ஆமாம்
நால்வகை மதமும் நாற்பது கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் காணும் வானிலிருந்தே பூமழை பொழிகின்றான். மாலை சூடி திங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றாள். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகிறார்.
ஆமாம், இந்த பாடல் இன்றும் நாதஸ்வர இசையோடு ஒலித்து கொண்டிருக்கின்றது. இனி நிறைவாக இவ்வளவு அருமையான பாடல்களை தந்து நீங்களும் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கின்றீர்கள், நான் டென்மார்க்கிலிருந்து வந்திருக்கின்றேன். நம் இருவரையும் இந்த தாய்நாடு இணைத்து நம் இருவரையும் ஒன்றிணைத்தது நமது அரிய திரைப்பட பாடல்கள் ஒன்றிணைத்திருக்கின்றது.
Tamil மென்மேலும் சிறப்பாக வளர்ந்து நம் போன்ற கலைஞர்களையும் நமது நாட்டுக்கும் சேவை செய்வோம் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நன்றி.
இது போன்ற நல்ல கலைஞர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். காலை மலரில் உங்களை சந்திக்க காவல் இருக்கின்றோம். Tube Tamil காரியாலயம் கோண்டாவிலில் அமைந்திருக்கின்றது. உங்கள் அன்பு வரவிற்காக அங்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். கலைஞர்களே வருக, உங்களை சந்திக்க காத்திருக்கின்றோம். Tamil திரை இசைதான் எங்கள் பைபிளாகவும் எங்கள் வேதமாகவும் எங்கள் வாழ்க்கையாகவும் இருந்தது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பைபிளையும் வேதத்தையும் குர்ஆனையும் எல்லாவற்றில் இருந்த அற்புதமான விஷயங்களை எல்லாம் திரைப்பட பாடலாக தந்த Tamil திரை இன்று இவரை போன்ற கலைஞர்களையும் உருவாக்கி இருக்கின்றது. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இந்த நேரம் வணக்கம் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம், வணக்கம். நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் பூமியாவும் இவை சாட்சியானதே. நான் உன்னை பார்த்தது பூர்ண ஜென்ம பந்தம்.
சரி.